இந்திய அரசியலையே உலுக்குற விதமாக ஒரு சம்பவம் ஒடிசாவில் நடந்திருக்கு. இதை ராகுல் காந்தி பகிரங்கமா குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார். மோடி அவர்களை பார்த்து நேருக்கு நேராக கேள்வி எழுப்பியிருக்கிறார். என்ன நடந்தது ஒடிசாவில் மட்டும் இல்ல, மணிப்பூர்லயும் இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடந்து வருகிறது. இதுக்கெல்லாம் யார் காரணம்? இந்திய அரசாங்கத்தோடைய நாட்டின் பிரதமராக இருக்கிறாரே, இதன் ஏன் மௌனம் சாதிக்கிறார்னு பல குற்றங்கள் ராகுல் காந்தி அடுக்கடுக்கான கேள்விகளை சரமாரியாக கேள்வி கேட்டிருக்கிறார். ஏன் கேட்டார், எதற்காக கேட்டார், இது முழு விவரத்தை இந்த வீடியோவில் நம்ம விவாதிக்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இந்திய நாட்டுல எத்தனை சம்பவங்கள் பெண்களுக்கு எதிராக அநீதி கொடுமைகள், பாலியல் வன்கொடுமைகள், அது மட்டும் இல்லாம பல பிரச்சனைகள் பெண்களுக்கு எதிராக நடந்து கொண்டே தான் வருகிறது. இந்தியாவுல பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லையா அப்படின்னு பலர் கேள்வி எழுப்புறாங்க. இந்த நேரத்துல ஒடிசாவுல ஒரு பரபரப்பான சம்பவம், அதுவும் நீதிக்காக போராடிய ஒரு கல்லூரி மாணவியோடைய உயிர் மாய்ந்திருக்கிறது. அதுவும் இதை தற்கொலை இல்ல, திட்டமிட்ட பாஜகவின் படுகொலை அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி கடுமையான விமர்சனம், பகிரங்கமான குற்றச்சாட்டை மோடி அவர்கள் மீது பார்த்து வைத்திருக்கிறார். ஏன் வைத்தாங்க? அந்த பெண்ணுடைய துயர கதையை நம்ம பார்த்தரலாம். ஃபகீர் அப்படிங்கிற ஒரு கல்லூரியை சேர்ந்த 20 வயது மாணவி, அவங்க அந்த கல்லூரியை சேர்ந்து படிச்சுட்டு வராங்க. படிச்சுட்டு வரும் பொழுது ஒரு பேராசிரியரால பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாயிருக்கிறாங்க. இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைக்கு பல பெண்கள் இந்தியாவில் ஆளாயிட்டு வர்றது இன்னமுமே அதை தடுக்காம இந்த அரசாங்கம் இருக்குதுன்னு சொல்லலாம். ஆனா அந்த பெண்ணே தானா முன் வந்து இந்த பேராசிரியர் என்னை இப்படி செய்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு துணிச்சலா முன்னாடி வந்து நீதி கேட்டு போராடி இருக்கிறாங்க. ஆனா அந்த மாணவிக்கு இப்ப அநீதி இழைக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லலாம். ஒரு நீதி கேட்டு போராடிய மாணவியை மேலும் அச்சுறுத்தப்பட்டு துன்பப்பட்டு மேலும் ஒடுக்கப்பட்டு அந்த மாணவி இப்ப தற்கொலை செய்திருக்கிறார்கள். இந்த தற்கொலைக்கு காரணம் யார் அப்படின்னு முழு விசாரணையை நடத்தி இந்த சமூகத்துக்கு வெட்ட வெளிச்சமா கொடுக்கணும் அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் குற்றம் சாட்டிட்டு ஸ்தல பதிவுல கடுமையான குற்றச்சாட்டை இருக்கிறார். இந்தியாவோட எதிர்கட்சி தலைவர்கள் இதுக்கு முன்னாடி பல பேர் இருந்தாங்க. ஆனா ஆளுங்கட்சியை பார்த்து இந்த மாதிரியான விஷயத்தை யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனா பிரதான எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்கள் மோடி அவர்களை பார்த்து நேரடியாவே கேள்வி கேட்டிருக்கிறாரு. இந்தியாவுல இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துட்டு வருது, இது தற்கொலை கிடையாது, திட்டமிட்ட பாஜகவுடைய படுகொலை அப்படின்னு கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு மோடி அவர்களை பார்த்து சரமாரியான கேள்வி கேட்டிருக்கிறார். என்னன்னா, மோடி ஜி அவர்களே, எங்களுக்கு நீதி தான் வேணும், உங்களுடைய மௌனம் வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி இந்தியாவுல பல சம்பவங்கள் நடக்குது. மணிப்பூர்ல நடக்குது, இப்போ ஒடிசாவுல நடக்குது. நீங்க மௌனம் சாதிக்கிறீங்க, மக்களும் கேள்வி எழுப்புறாங்க. ஆனா உங்க மௌனம்லாம் எங்களுக்கு வேணாம், நீதி தான் வேணும். அந்த குடும்பம், பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நீதி தான் வேணும். அவங்களுக்கு என்ன நீங்க செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் அப்படியே ரத்த வெள்ளத்தில் கோபத்துல அந்த மாதிரியான ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். இதற்கும் மோடி அவர்கள் பதில் அளிக்கலைன்னா நாடு என்ன நிலைமைக்கு உள்ளாக்குன்னு மக்களே நீங்க உஷாரா இருங்க. அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயத்தை, நாட்டோடைய பிரதமராகவும் நாட்டோடைய தலைவராகவும் இருந்து கொண்டு நாட்டை பாதுகாக்காமல், இந்திய நாட்டை பாதுகாக்காமல் மற்ற நாடுகளுக்கு சுற்றுலா போகிறாரே, நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய நிலைமையே இங்க கவலைக்கிடமா இருக்குதே, அவர் இந்தியாவுடைய பிரதமராக இருந்து என்ன பயன் அப்படிங்கிற மாதிரியான கடுமையான விமர்சனங்களை இன்று ராகுல் காந்தி அவர்கள் கேள்விக்கு உள்ளாக்கி இருக்கிறார். இதுக்கு மத்திய அரசாங்கத்திலிருந்து மோடி அவர்கள் வாயிலிருந்து ஏதேனும் பதில் வருமா அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்கும் பதில் வரலன்னா தொடர்ந்து இந்த மாதிரியான அநீதி சம்பவங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கும். இதையெல்லாம் தடுக்கணும்னா ஒண்ணு பாஜக இந்தியாவை விட்டு துடைத்தெறிய வேண்டும் அப்படின்ட்டு ராகுல் காந்தியோடைய இந்த கேள்விகள் நியாயமான கேள்விகளாகவும் இருக்கு. இது வெறுமனே சம்பவம் கிடையாது, இந்திய அரசியலையே உலுக்கிற விதமான இந்த சம்பவத்தை ராகுல் காந்தி அவர்கள் பார்க்கிறாருன்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்து மக்களோட எதிர்பார்ப்பு என்னவாக இருக்குதுன்னா, எங்களுக்கும் நீதி தான் வேணும், மௌனம்லாம் தேவை கிடையாது. ஒடிசாவில் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்கள்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. முக்கியமா பெண்களை தாண்டி அங்க இருக்கக்கூடிய அரசியல், அங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கும் பாதுகாப்பு இல்லை. அதனால ஏன்னா ஏற்கனவே ஒடிசாவில் நம்ம ஒரு நியூஸ் பார்த்திருந்தோம், பாஜகவை சேர்ந்த ஒரு தலைவர் ஒரு அலுவலகம், ஒரு அரசு அதிகாரி அலுவலகத்துக்கு நேரா சென்று அவங்களை அடிச்சு இழுத்துட்டு வந்து கொடுமைப்படுத்தின சம்பவங்கள்லாம் நம்ம பார்த்திருப்போம். அப்பேற்பட்ட வன்மம் நிறைந்த தலைவர்களாக பாஜக தலைவர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அதிரடியா போலீஸ் கைது செய்துட்டாங்க. ஏன்னா சட்டத்தின் முன் அனைவரும் தண்டிக்கப்படுவாங்கன்னு. ஆனா எப்படி ஒரு அரசு அதிகாரி மேல அவர் கை வைக்கலாம்? இந்த மாதிரி ஏற்கனவே ஒடிசாவுல நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம மணிப்பூர்ல பல வன்முறை சம்பவங்கள் இன்னமுமே அங்க அகிம்சையே கிடையாது, அப்படி வன்முறை வெடிச்சு கொண்டு இருக்கு. அங்க எத்தனையோ பெண்களுக்கு பாலியல் தொல்லை, எத்தனையோ சண்டை சச்சரவுகள் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. இப்ப ஒடிசாவுல ஒரு நீதிக்காக போராடின ஒரு பெண், அதுவும் இப்ப இருக்கக்கூடிய பெண்கள்லாம் தனக்கு ஏதேனும் நடந்துருச்சுன்னா அப்படியே மூடி மறைத்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த பெண் வந்து என்னை இவர் இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லி நீதிக்காக போராடக்கூடிய ஒரு பெண்ணை மேலும் அச்சுறுத்தி துன்புறுத்தி ஒடுக்கி இப்ப அந்த பெண்ணே அந்த டார்ச்சர் தாங்க முடியாம தற்கொலை செய்து கொண்டாங்க. இதை தான் rahul gandhi என்னவா சொல்றாரு, இது தற்கொலை கிடையாது, திட்டமிட்ட படுகொலைன்னு சொல்லிட்டார். அப்ப அங்க இருக்கக்கூடிய அந்த கல்லூரியில இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் என்ன பண்ணாங்க, அங்க போலீசார்ல என்ன பண்ணாங்க, அவங்க மேல நடவடிக்கை எடுத்தாங்களா இல்லையா, அந்த பெண்ணை ஏன் இப்படி உயிரிய மாய்த்து கொள்ளுகிற நிலைமைக்கு அந்த பெண்ணை ஏன் அப்படி கொண்டு போனாங்கன்னு மக்கள் மத்தியில பல கேள்விகள் எழும்புது. இந்த கேள்விக்கெல்லாம் ஒரே பதில் ஒண்ணு, பாஜக யார் இதை செஞ்சாங்களோ மேலும் பல விசாரணை செய்து அவங்களுக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் அப்படிங்கிறது தான் சமுதாயத்தில் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான அங்கமா இருக்குதுன்னு சொல்லலாம். ஒடிசாவில தான் அப்படி நடந்துச்சா இல்ல மணிப்பூர்ல தான் அப்படி நடந்துச்சான்னு பார்த்தோம்னா இந்தியாவுல பல இடங்கள்ல நடக்குது. குறிப்பா நம்ம தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்ததை நீங்க பார்த்திருப்பீங்க. பொள்ளாச்சி அப்படின்னு சொன்னாலே அந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கு தான் நமக்கு ஞாபகம் வரும். இப்ப அண்ணா பல்கலைக்கழகங்கள்ல அந்த மாணவி பாலியல் வழக்கு, இந்த மாதிரி பல்வேறு ஆட்சிகள்லயும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துச்சு. ஆனா அவங்க ஆட்சிகள்லாம் நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. நடவடிக்கை எடுத்தாங்க, தாமதமான நடவடிக்கை. என்னைக்கு ஒரு நீதி தாமதமா கிடைக்குதோ அதுவும் அநீதின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல உடனுக்குடனே நடவடிக்கை எடுத்து கடுமையான விமர்சனத்தை வைத்து அவங்கள சிறையில தள்ளுறதுல இங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி இதை செய்துட்டு வராங்க. ஆனா ஒடிசாவிலையும் மணிப்பூர்லயும் என்ன செய்கிறார்கள்? பல சம்பவம் பீகார்லயும் நம்ம பாஜக தான் ஆள்றாங்க, ஒடிசாவிலையும் பாஜக தான், மணிப்பூர்லயும் ஆண்டு கொண்டு இருந்தாங்க. இப்ப வந்து குடியரசுத் தலைவருடைய ஆட்சி வந்து முடிவுக்கு வரப்போகுது. ஆனா அங்கெல்லாம் இந்த மாதிரியான கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படுதா அப்படிங்கிறது கேள்விக்குறியாக இருக்குது. ஏன் எடுக்கல அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணு அவங்க தலைவர்கள் மேலே ஏதேனும் குற்றச்சாட்டுகள் இருக்கலாம், அப்படி இருக்கிறதுனால எடுக்காம இருக்கலாம். இல்லையா அவங்களுக்கு ஆதரவா ஏதேனும் விஷயங்கள் அங்க நடந்திருக்கலாம். அவங்களுக்கு எதிரா ஏதேனும் நடந்தா மட்டும்தான் நடவடிக்கை எடுக்கிறாங்களே தவிர அவங்களுக்கு இந்த மாதிரி ஏதோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டு கொள்றதே இல்லைன்னு சொல்லலாம். அதை தான் மத்திய அரசாங்கத்தின் மீது பல கேள்விகள் கேட்கிறாங்க. ஏன் தொடர்ந்து அங்க வன்முறை சம்பவங்கள் நடக்குது, இதை நடக்கிறதை ஏன் நீங்க இன்னும் இப்படி நடக்கிறதை ஏன் இன்னும் நீங்க நிறுத்தாமலே இருக்கிறீங்க அப்படின்னு பல கேள்விகள் எழும்புது அல்லவா? சரி, அங்க அந்த மாதிரியான பல சம்பவங்கள் நடக்குது. இது நாள் வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு ஒரு பட்டியல் போட்டு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அந்த பட்டியல் நிரம்புற அளவு கூட அந்த அளவுக்கு நடவடிக்கை அவங்க எடுத்ததாவே தெரியப்படலை. அப்படியாக இருக்கின்றது எங்கெங்கெல்லாம் வட மாநிலங்கள், குறிப்பாக பாஜக ஆளக்கூடிய வட மாநிலங்கள், ஒடிசாவில் எப்படி அஸ்ஸாம் ஒரு போர்க்களமாகவே மாறிட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். அஸ்ஸாம்லயும் பாஜக தான் ஆளுகிறார்கள், அங்கவும் வன்முறை சம்பவங்கள் பல. ஆனா மணிப்பூர் மாதிரி எங்கேயும் நடந்திருக்காது அந்த அளவுக்கு வன்முறை சம்பவங்கள். இப்ப பீகார் எடுத்துக்கலாம், பீகார்லயுமே பொருளாதார வசதி கிடையாது, அங்கவும் பாதுகாப்பு இல்லை, சட்ட ஒழுங்கு பிரச்சனை வேற பல போயிட்டு இருக்கு. இதுக்கு உதாரணமா நம்ம சொல்லலாம், அங்க பீகார்ல பிஜேபி தலைவர், பிஜேபியோட முக்கிய பிரமுக தலைவர், தொழிலதிபர் அவரையே சுட்டு படுகொலை செய்திருக்கிறாங்க. அது இது மாதிரி அவங்க மகன் 6 வருடத்திற்கு முன்னாடி அவங்க மகனையும் இந்த மாதிரி சுட்டு படுகொலை செய்திருக்கிறாங்க. இப்ப பாத்துக்கோங்க, எங்கெங்கெல்லாம் பாஜக ஆளக்கூடிய தலைவர்கள் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் வன்முறை சம்பவங்கள் தொடர்ந்து நடக்குதுன்னு மக்கள் மத்தியில தொடர்ந்து பேசப்பட்டு வராங்க. இப்படி பேசிட்டு மட்டும் இருந்தா பத்தாது, ஒண்ணு பாஜகவை அங்கிருந்து துடை தெரிய வேண்டும், அந்த ஆட்சியை களைய வேண்டும் தான் மக்கள் நினைக்கிறாங்க. இந்த சம்பவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக உச்ச நீதிமன்றம், அங்க இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றங்கள்லாம் தானா முன் வந்து சுவோமோட்டோ வழக்கு கேஸா பதிவு பண்ணி இதெல்லாம் இப்படி நடக்குது, இவங்கெல்லாம் வெளியில போகணும் அப்படின்னு சொன்னா மட்டும்தான் மக்களுக்கு நிச்சயமா நீதி கிடைக்கும். இல்லைன்னா மக்கள் தொடர்ந்து இந்த ஆட்சியால பல விஷயங்களை இழந்து கொண்டிருக்கிறாங்க. மேலும் இன்னும் இழக்க கூடாது அப்படின்னா உச்ச நீதிமன்றம் கையில தான் இருக்கு, PR Gavai அவர்கள் கையில தான் இருக்கு. ஏன்னா நீங்க PR Gavai வந்ததுல இருந்தே பாஜகவுக்கு நெத்தி அடி கொடுக்குற மாதிரி பல விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரியான வன்முறை சம்பவங்கள் இனிமேல் நடக்கக்கூடாதுன்னா PR Gavai அவர்களால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு PR Gavai அவர்களுக்கு இது ஒரு கோரிக்கையா வைத்துக்கொண்டு, மக்களாகிய நீங்கள் இதை எப்படி பாக்குறீங்க, இந்த மாதிரியான வன்முறை சம்பவங்கள் நடந்தா அவங்களை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.